ஒரு மாதமாக இந்த யாழ்ப்பாணமே களை கட்டி இருந்தது. இன்று எல்லா கையிலையும் வந்து தேங்காய் இருக்குது.
இதற்குள்ளே அதிவிசேடம் என்னவென்று கேட்டால்,
வெற்றிகரமான திருவிழா நடத்தி முடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
தோளிலே மேளத்தை வைத்துக் கொண்டு ஒற்றை காலிலே கெந்தி அடிப்பார்.
ஒரு மாதமாக இந்த யாழ்ப்பாணமே களை கட்டி இருந்தது. இன்றைய நாளில் நல்லைக்கந்தன் ஆலயத்தினுடைய இறுதி நாள் உத்தியோகபூர்வமாக கொடியேற்றம் நடந்தது. கொடி இறக்கம் இன்றைய நாள் மாலை பொழுது நடக்கின்றதான் முக்கியமான விஷயம். காலையிலும் வந்து இந்த தீர்த்தோற்சவத்தினுடைய முக்கியமான காட்சிகள்லாம் பதிவு செய்திருப்போம். இதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்குது. இந்த வீதியினி வளமைக்கு வரும் திருவிழாவுக்காக இது மூடப்பட்டிருந்தது. பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு வெற்றிகரமான திருவிழா நடத்தி முடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளமான அந்த திருவிழா இன்றைய நாளோடு நிறைவு பெறுகிறது. அலங்கார கந்தனுடைய திருவிழா முடிகிற வேளை தான் அன்னதான கந்தன் நாளைய நாளில் கொடியேற்றம். அந்த கொடியேற்றம் கூட வித்தியாசமான விஷயம் இருக்கும். இன்றைய நாளில் இந்த கொடியிறக்கத்தினுடைய முக்கியமான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறார். பெருமளவான இந்த கூட்டத்தோடு 25ஆம் நாள் கடைசி திருவிழா அதனுடைய மாலை பொழுது ஆரம்பமாகிறது. 25 தான் கடைசி திருவிழான்னு பார்த்தா இல்லை. திருவிழாவுடைய அடிப்படையில் இது கடைசியாக இருந்தாலும் நாளை திருக்கல்யாணம், நாளண்டை வைரவர் உற்சவம், இப்படியான விஷயங்கள் நல்லூரை பொறுத்தவரை இருக்குது. பெரிய கூட்டம் இந்த இடத்துல இருந்தாலும் சில விடயங்களை நாங்கள் தவிர்த்து விட்டு கடந்து போக முடியாது. நான் ஏழுமன் சொன்னால் அவை தொடர்பில் தனித்தனியான காணொலி ஒன்றை விரைவில் தருவதற்கு முயற்சிக்கிறேன். இதில் முன்னுக்கு பார்த்தா வந்து பார்வை புலனை இழந்தவர்கள் கருவி என்ற அமைப்பை வந்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக நிறைய பேருக்குரிய வாழ்வாதாரம் கொடுக்கப்படுகிறது. அதை விட வந்து இதில் சேவலைவ் அவர்கள் இரத்த தான முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். 23ஆம் தேதி பூங்காவன திருவிழா வரையும் இது இருக்குது. அவர்களுடைய முயற்சியும் வருஷம் வருஷம் இந்த இடத்துல நடக்கிறது. என்ற யாழ்ப்பாணத்தில் பெரிய குருதி தட்டுப்பாடு உண்டு. அதை நிவர்த்திக்கிற விதமாக அவர்கள் இந்த பணியை செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இதுக்கு முன்னுக்கு இந்த பக்கத்தில் வந்து கருவி பார்வை புலன் இழந்தவர்கள் தங்களால் செய்யப்படக்கூடிய உற்பத்திகளை காட்சிப்படுத்துகிறார்கள், அதை விற்பனை செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதிர்ஷ்ட லாப சிட்டைகளையும் அவர்கள் இந்த இடத்துல வந்து விற்பனை செய்யணும். அதன் மூலமாகவும் அடுத்த இடத்த கையேந்தாமல் இந்த இதில் இருந்தெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். அடுத்தவோட கையேந்தாமல் தங்களோட பாட்டிலேயே தங்களுடைய அமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாழ்வியலை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கருவியினுடைய காட்சி கூடம் இந்த இடத்துல இருக்குது. அவர்களால் மேற்கொள்ளப்படக்கூடிய உற்பத்திகள் ஏனைய விஷயங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்துகிறார்கள். இதிலிருந்து யாசகம் பெற்று அதன் மூலமாக வாழ்க்கையை கொண்டு செல்லாமல் முயற்சித்து தங்களால் முடிந்திருக்கக்கூடிய வேலைகளை செய்து அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியவர்கள். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நேற்றைய காணொலியிலேயும் இன்றைய விடிய போட்ட காணொலியிலையும் வந்து நான் ஒரு விஷயத்தை கூறப்பட்டிருப்பேன். இந்த மாநகர சபையினுடைய கழிவகற்றல் பொறிமுறை எந்த அளவு தூரம் இருக்குன்னு சொல்லி. அதை மாத்திரமல்ல, இன்று காலையில் பார்க்கக்கூடிய அந்த இதில் இருக்குது யாழ் மாவட்டத்தினுடைய சாரணர் கலைச்சங்கத்தினுடைய அலுவலகம். இங்கே குட்டி குட்டி சாரணர்லாம் இருக்கணும். நானும் வந்து இந்த சாரணர் அமைப்பில் இருந்து நான் ஒரு காலத்தில் பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம். ஏனென்றால் சிறுவர்களாக இருந்தாலும் அல்லது சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் செய்கிற வேலைகள்லாம் மிக உவப்பான வேலைகளாக இருக்கு. என்னென்னு சொன்னால் காலையில் வந்து ஒரு களவொன்றை அவர்கள் கையும் மையமாக பிடித்து கொடுத்துக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நேற்று நான் அந்த பின்னேரம் சாமி சுத்தக்குள்ள ஒரு விஷயம் சொல்லி தெரியுமா, வீதியில எல்லாம் குப்பை அப்படி இருக்கு, சாமி சுத்த போகுது அப்படின்ற மாதிரி அந்த விடயத்தை கூட சாரணர்கள் கையுறையை போட்டுக்கொண்டு ஒரு உரப்பையை கையில் வச்சுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய வீதியில் இருக்கக்கூடிய இந்த கழிவெல்லாம் அகற்றி கொண்டு இருந்துச்சுன்னா, உண்மையில இந்த கடைகள் மூலமாக மாநகர சபை வருமானம் ஈட்டுகிறது. ஏன் இந்த விடயத்திலே பாராமுகமாக இருக்கிறார்கள் என்பது பெரிய ஒரு கேள்வி. அந்த பணியை இந்த சாரணர்கள், இளையவர்கள், அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கை தரக்கூடியவர்கள் மிக நேர்த்தியாகிறார்கள். இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது, அவள் ஆக்கள் பாப்பினம் அது இது என்ற எந்த விதமான யோசனையும் இல்லாமல் சாரணர் என்றாலே வந்து இந்த மக்கள் துன்பப்படுகிற போது பணி செய்கிறது பேடன் பாவல் அவரால் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் செய்யக்கூடிய உன்னதமான பணி. இந்த வாசல் எல்லாம் நிப்பினம். நேற்று வந்து பிரதர் அடிச்சு வரைக்கல எல்லாருக்குமே கையை பிடிச்சு அந்த வழிகளை காட்டி கொண்டிருந்தார்கள், அல்லது அந்த பிரதர் அடிப்பவர்களுக்கு இலகுவாக அந்த பாதைகள் உருவாகி கொண்டிருந்தார்கள். இந்த 25 நாட்களும் இந்த இன்னொரு சாரணர்தால வாரார். 25 நாட்களும் அவர்களுடைய பணி என்பது அவ்வளவு மிக நேர்த்தியாக இருந்தது. இப்படியானவர்கள் அதே மாதிரி தான் கோயிலினுடைய பின்பக்கத்தில் வந்து முன்னாள் போராளிகள் அவர்கள் ஒரு காட்சி கூடம் ஒன்றை விற்பனைக்காக வைத்திருக்கிறார்கள். அதையும் சம்பந்தமாகவும் போடலாம். சரி, இன்றைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் பார்த்துடலாம். கொடியேற்றத்தை தரிசனம் செய்தவர்கள் கட்டாயம் கொடியிறக்கம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எழுதப்படாத சட்டம் அல்லது எல்லார்ட்டையும் கேட்டால் சொல்லிக்கணும். நீ போய் கொடியேற்றம் பார்த்தனியல்லா, ஏன் கொடியிறக்கம் போயில்லை அப்படின்ற மாதிரி கேட்பினும் அந்தளவு தூரம் கொடியேற்றம் என்ன மாதிரி அதே மாதிரி தான் கொடியிறக்கம். நிறைய பேர் இன்றைக்கு காலையில் வந்து அந்தளவு பெரிய கூட்டம் இல்லை, விடிய பார்க்கல. பிறகு படிப்படியாக அதிகரித்து இப்போ கொடியிறக்கத்துக்கும் ஒரு கூட்டம். அதில் விட வந்து வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து கையில் தேங்காய் அடை வரணும். ஏன்னு சொன்னால் அந்த சண்டேஸ்வரரை கொண்டு வரைகளை அடிக்கிறது அப்படின்றது ஒவ்வொரு வழக்கமாக இருக்குது. இன்றைக்கு தான் முதல் முறை இந்த கொடியிறக்கத்துக்கு நான் வாரேன்னு நினைக்கிறேன். காணொலியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் பதிவு செய்கிறேன். Nallur இல் இந்த முறை தான் வாரேன்னு நான் நினைக்கிறேன். இதில் வர்ற போகிற எல்லா கையிலையும் வந்து தேங்காய் இருக்குது. அதுக்குரிய காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு காரணங்கள் வேறு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. வாசல்லேயே இந்த பெரிய கூட்டம் கொடி இறக்கத்தை காண்பதற்கு. அது பிறகு சாமி சுற்றி வருவார், என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்க்கலாம். உள்ளே வசந்த மண்டப பூஜை எல்லாமே முடித்து கொண்டு முருகப்பெருமான் வேல் பெருமானாக, வள்ளி தெய்வானை தனியாக, அதைவிட சண்டேஸ்வரரோடு 3 வாகனங்களிலே வந்து இப்போது எழுந்து வருகிறார்கள். தம்ப மண்டபம் நோக்கி வருகிறார்கள். கன பேருக்கு இந்த கொடியேற்ற ஞாபகம் இருக்கலாம். இதே மாதிரியான ஒரு தோற்றத்தை அன்றைய நாளிலும் பார்த்திருப்பீர்கள். இது கொடி இறக்கத்துக்குரிய அந்த நேரம் எவ்விதமான பூசை வழிபாடுகள் நடக்கிறது என்பதை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
கொடியேற்றத்தண்டு விதமான பாடல்கள், விதமான மந்திர உச்சாரணங்கள், என்ன முறைகள்லாம் இடம்பெற்றதோ அதே மாதிரி தான் கொடியிறக்க தண்டும் அந்த நல்லை முருகப்பெருமானுடைய பாடல் ஏனைய விஷயங்கள் எல்லாமே இடம்பெற்று தான் இந்த கொடியிறக்கம் நடைபெற இருக்கிறது. ஏராளமான சிவாச்சாரியர்கள் சரியா 5:30 கண்டு 5:30க்கு நடக்கும். 5 மணிக்கு சுவாமி இந்த வாசலை தாண்டி தம்பத்துக்கு வந்தவர். 5:30க்கு சரியா இந்த கொடி இறக்கப்படும். அந்த நேரம் தவறாத ஒரு விஷயம்தான் நல்லூருக்கு தனித்துவமானது.
வித்யாகர ஏகண்ட விபுத வரத கோதண்ட அர்த்தாயுத சுரசாதனவாச லோகநாயக கிரிவிகாரி சாயக ஆச்சாரித பூஷித மணிபூஷண பாக் அபிரம்ய ஸ்வபாவ சுபிதம்ய பிரபாவ லீலா விசேஷ கோகில சங்கர லீலா விசேஷ கலித சங்கர மதமரதன வர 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 விஜயீ பவ விஜயீ பவ. ஓம் சாந்தோ ருத்ரகுமாராய அஷ்டாங்க லோகநாயகாய மகாவீரநாயகாய பாரக சம்ஹார காரணாய சக்திமூலகதா சக்திகேலக பாசாங்குசமுகர பிராகாஷ்டனே சுதாலங்கிருதாய பூர கேயூர கனககுண்டலா விபூஷிதாய சகல தேவசேனா சமூக பரிவృతాய ருத்ரகாண்டேயாய சர்வபவஸ்கந்தாய சர்வரோகான் ஹனகன துஷ்டான் கிராசே கிராசய சுவாமி அலங்கார நல்லூரா அலங்கார நல்லூரா ஸ்ரீமதேரங்காயாம் வீணாதான வீணாபான மகத்தேஜே உத்தர திக்பாகே நல்லயன்பதி நல்லூரன்பதி கிரிஜாந்தாலங்கித வித்ய புண்ணிய பிரதான பிரசித்த புராதன மகஸ்தல விக்ராந்த கீர்த்தி ஆனந்தகுல கோலாகல கல்யாண குதூகலி பிரபோ அலங்கார நல்லூர ஆனந்த சண்முகநாத ஸ்கந்த பிரபோ அலங்கார நல்லூர நித்யானந்த அலங்கார சண்முகநாத பிரபோ அலங்கார நல்லூர சதானந்த அலங்கார ஸ்கந்த பிரபோ அலங்கார சதா சச்சிதானந்தமய அலங்கார ஸ்கந்த பிரபோ கனகமகாநாத கனகசுந்தர மகா சண்முகநாத பிரபோ சுமசமரத சததரவதன ஜய விஜயீ பவ விஜயீ பவ சண்முகநாத ஜய விஜயீ பவ விஜயீ பவ ஜய ஜய சண்முகநாத ஜய விஜயீ பவ விஜயீ பவ அலங்கார மகாவல்லி விஜய.
கொடியேறுறதுக்கு இவ்வளவு பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த கோவில் வீதியில காத்திருந்தார்களோ அதே மாதிரி தான் கொடியேற்றம் பார்த்து எல்லாரும் கொடியிறக்கம் பார்க்கணும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால வந்து நிறைய பேர் இந்த கொடியிறக்கம் பார்ப்பதற்கும் கோவிலுடைய முன்புற பகுதியில் இருக்கணும். இன்னுமே அலை அலையாக மக்கள் கோவிலை நோக்கி திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடியிறக்கி முடிஞ்சதுக்கு பிறகு உள்ளுக்கு கிரியையெல்லாம் நடந்து சுவாமி உள்வீதி வலம் வந்ததை தொடர்ந்தான் வெளி வீதிக்கு எழுந்தருளுவார். வெளி வீதி வந்து வளமையா 4:45 பூசை நடந்து 6 மணிக்கு சுவாமி வெளி வந்திருப்பார். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் தாமதமாகத்தான் 5 மணிக்கு தான் வந்தவர். அதுக்கு பிறகு இந்த கொடியிறக்கம் எல்லாம் நடந்து இந்த அந்தன சிவாச்சாரியர் எல்லாருமே வந்து வெள்ளை நிற ஆடையோடு சுவாமி மங்கள இசை எல்லாம் தவிர்த்து மந்திர உச்சாரணங்களோடு தான் இன்றைய நாளில் வெளிவரப் போகிறார். ஒவ்வொரு திசையில் ஒவ்வொரு இசை, மணி, அதே மாதிரி தான் சங்கு, இப்படியான விஷயங்கள், உடுக்கு, தோல் வாத்தியம், அதே மாதிரி ஈசானம் உள்ள வந்து மேளத்தை தோளில் வச்சு அடிக்கிறது, அதே மாதிரி வளைகுழல் வாத்தியம், இப்படியான இசையோடு தான் அமைதியான முறையில். இன்னொரு இடத்துல வந்து அமைதி கூட இருக்கும். அப்படியாக சுவாமி இப்போது வெளிவீதிக்கு வரப்போகிறார். ஒவ்வொரு சுவாமிகளும் வேல் பெருமான் தனியாக வருகிறார், வள்ளி தெய்வானை சேர்ந்த ஒரு வாகனத்திலே, அதை தாண்டி சண்டேஸ்வரர் அவர்களுக்கு பின்னாக வருகிறார். இதில் மாத்திரமல்ல, வெளிவீதி வரைகளும் வந்து முன்னுக்கு முருகனும் வள்ளி தெய்வானையும் வந்தாலும் ஒரு குறித்த இடைவெளிக்கு பிறகுதான் சண்டேஸ்வரர் வருவார். ஏனென்றதை நீங்க தொடர்ந்து பாருங்க, அந்த காரணம் எல்லாமே இருக்குது.
ஹலோ. ஓ ஓ போன் கூட சார்ஜ் இல்லாட்டியும் அந்த நான் சொன்ன ரோட்டால நடந்து வாங்குவேன். போன் சார்ஜ் இல்லாட்டியும் நான் சொன்ன இடத்தால அண்ணாலையும் கூட்டிக் கொண்டு நடந்து வாங்குவோம். அந்த ரோட்டால வாங்குவோம்.
புத்ராணிவாகாஞ்ச
இந்த கொடியிறக்கம் தொடர்பிலே பல்வேறுபட்டவர்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஏன் நடக்குது? நான் அப்போதை கேட்ட கேள்வி, தேங்காய் ஏன் கொண்டு வரினம், அதை தாண்டி என்ன வாழ்வியல் தத்துவத்தை குறிக்கிறது, என்னென்னலாம் நடக்கும், இப்படியான பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கும். எல்லாத்துக்குமே பதில வழமை போல இன்றைய நாளிலும் செந்தமிழ் சொல்லறிவியல் அலீசன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு தருகிறார் அதனுடைய விளக்கங்களை.
முருகப்பெருமானுடைய அடியவர்களே, இன்று இரவு கொடியிறக்க திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கொடியேற்றம் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் திகதி இடம்பெற்றது. 25 நாட்கள் மகோற்சவம் இன்றோடு நிறைவுக்கு வருகிறது. நாளை பூங்காவனம், மறுநாள் வைரவர் உற்சவம். இந்த கொடியேற்றம் எதை எங்களுக்கு சுட்டி நிற்கிறது என்றால், ஆன்மா பக்குவப்படுவதற்காக இறைவனை நாடி செல்வதைத்தான் அந்த கொடிச்சீலை ஆன்மாவை குறிக்கிறது, கொடித்தம்பம் இறைவனை குறிக்கிறது, கயிறு பாசத்தை குறிக்கிறது. எனவே கீழிருந்து மேலே கொடியை ஏற்றி உச்சத்திலே அதை நாங்கள் சகஸ்ட கமலம் என்றாலும் தகும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று வருகிற 6 ஆதாரங்கள். மேலே உச்சத்திலே சகஸ்ட கமலம். இந்த சகஸ்ட கமலம்தான் இறைவன் தன்னோடு சேர்த்து கொள்கிற இடம். இப்போ இன்று பக்குவப்பட்ட ஆன்மா தன்னுடைய நிலையை உணர்ந்து அதற்காகத்தான் அந்த சாத்வீக குணத்தோடு சேர்ந்து விட்டது என்கிற ஒரு நிலைப்பாட்டிலே, அருளல் நிலைப்பாட்டிலே இன்றைக்கு இறைவனும் வெள்ளை நிறத்திலே வந்திருக்கிறார், குருமாரும் வெள்ளை உடுத்தியிருக்கிறார்கள். பக்திக்குரிய சாத்வீக குணத்திற்குரிய வெளிப்பாடாக இருக்கிற வெள்ளை ஆடையோடு இன்று எல்லோருமே காட்சி தருகிறார்கள். இதற்குள்ளே அதிவிசேடம் என்னவென்று கேட்டால், இன்று இந்த கொடி இறக்கத்தின் பொழுது உள்ளே நவசந்தி பண்கள் இசைக்கப்பட்டன. ஈசானத்திலே, அதாவது வசந்த மண்டபத்திற்கு முன்பாக வடகிழக்கு திசையை ஈசானம் என்று சொல்வோம். அதிலே ஒரு நாட்டியம். என்ன நாட்டியம் என்றால், எங்கள் கோவில்களிலே நடைபெறுகிற நாட்டியம்தான். இந்த தவில் வித்துவான் தோளிலே மேளத்தை வைத்துக்கொண்டு ஒற்றை காலிலே கெந்தி அடிப்பார். அதை பூத நாட்டியம் என்று சொல்வோம். ஆகவே இன்றும் கோவில்களிலே ஒரு நாட்டியம் நடைபெறுகிறது, தவில் வித்துவானால் மேற்கொள்ளப்படுகிறது, அது பூத நாட்டியம். அதை இந்த நவசந்தி பண்கள் எல்லாம் உள்ளே இசைக்கப்பட்டன.
வேத பாராயணங்கள், மந்திர உச்சாரணங்கள், இந்த ஒவ்வொரு வாத்தியங்களுடைய இசைகளோடு சுவாமி வலம் வருகிறார். இப்போது கிளிக்கோபுரத்துக்கு அண்மித்திரக்கூடிய ஒரு பகுதியில் இந்த இடத்துல திருத்தாண்டகம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே பாடப்படும். அது மாத்திரமல்ல, சண்டேஸ்வரர் பின்னுக்கு ஏன் வர்றார் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை நான் சொல்லியிருப்பேன். இன்றைய நாளில் வந்து சண்டேஸ்வரர் வரைக்குள்ள அவருக்கு தேங்காய் அடித்து கொண்டு வருவினம். என்னது தேங்காய் அடிக்கிறேன்டா, எங்களுடைய ஆணவ மலம் எல்லாம் அகலோணும். இந்த கொடியேற்றம் திருவிழாக்கள் எதை குறிக்கிறதுண்டா வாழ்வியல் தத்துவங்கள், ஐந்தொழில்களை குறிக்கிறது. ஆகவே வந்து அப்படி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை புனிதம் பெற்று அல்லது இந்த ஆன்மா புனிதம் பெறணும்ன்றதுக்காகத்தான் இந்த விஷயம் இருக்கும். அந்த ஆணவம் எல்லாம் அகல்வதை குறிக்கிற விதமாகத்தான் சண்டேஸ்வரர் பக்கத்தில் தேங்காய் அடிக்கப்படும். இதில் பாருங்க, முன்னுக்கு ரெண்டு பேரும் பேரினோம். ஆனால் அவர் வந்து தனியாக நீண்ட இடைவெளிக்கு பின்னாகத்தான் வந்து கொண்டிருக்கிறார். இதற்குரிய காரணம் இதுதான். விரிவான விளக்கங்கள் தொடர்ந்து வருகிறது.
வருத்தக்காரர் அதுல பயத்துல வந்து இருந்ததால அதுல இல்ல. இங்க வேற இந்த அம்மா பாவம் சோப் வந்த மனுஷன் முருவா என்னப்பா அந்த ஏத்து ஏத்தி விட்டா நிப்பான். அதுல பிடிச்சோன்னு இறுக்கி நெரிக்காதீங்க ஐயா. உங்களுக்கு மேலாதாக்களை வந்து ஒரு நின்று இருக்கணும். எல்லாரும் இதுக்கு தேங்கி நின்றபடியா தான் பிரச்சனை.
இப்போ வெளியிலே எம்பெருமான் வீதி உலா வருகிற பொழுது வேதம் ஓதினார்கள், முருகனுக்கு பிரீத்தமான திருத்தாண்டகம் ஓதினார்கள், சங்கொலி இசைத்தார்கள், மணி அதாவது மணி நாதத்தை இசைத்தார்கள். இனி நாதஸ்வரம், மேளம் இப்படியே போய் எல்லோரும் நிறைவாக மௌனமாக நின்று மௌன வணக்கம் செய்து மௌன அஞ்சலி செய்து மௌனோற்சவம் என்று அதை சொல்வோம். பின்னர் எல்லா வாத்தியங்களும் ஒன்றாக இசைத்து இந்த திருவிழா நிறைவுக்கு வரும். உண்மையிலேயே அருளல் என்றால் இருவினையொப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம் ஏற்பட்டு ஒரு ஆன்மா பக்குவமடைந்து பரத்தோடு பரமுத்தியை சேர்க்கிற ஒரு நிலைதான். எனவே இன்றைக்கு இந்த அருளல் மூர்த்தத்திலே எங்களை இறைவன் பரமுத்திக்கு வழிகாட்டுவதாக இந்த செயற்பாட்டை இறைவன் எங்களுக்கு உணர்த்துகிறார். அதற்காக ஒரு சாட்சியத்தை கொண்டு வருகிறார். அந்த சாட்சியம் எதுவென்றால் அங்கே பின்னாலே வருகிற குக சண்டேஸ்வரர். சண்டேஸ்வரர் என்பது ஒரு பதவி, ஒரு பேராசிரியர் பதவி போல அல்லது மொனிட்டர் பதவி போல, பிரிகேடியர் பதவி போல சண்டேஸ்வரர் என்பது ஒரு பதவி. பெரிய புராணத்திலே வருகிற விசார சருமர் சண்டேஸ்வரர் பதவியை பெற்றவர். அதனால் அவருக்கு சண்டேஸ்வர நாயனார் என்று பெயர். அதே போல முருகன் கோவில்களிலே இருக்கிற சண்டேஸ்வரருக்கு குக சண்டேஸ்வரர் என்று சொல்வோம். இந்த குக சண்டேஸ்வரர் இன்றைக்கு வருகிறார். குக சண்டேஸ்வரருக்கு நாங்கள் எல்லோரும் தேங்காய்களை அர்ப்பணிக்கிறோம். ஏனென்றால் எங்கள் வினைகள் எல்லாம் சிதறி போகும் என்று நாங்கள் சத்தியம் கட்டுகிறோம். அதற்காக தேங்காய்களை கொண்டு வந்து, தேங்காயினுடைய ஓடு ஆணவத்தை தானே குறிக்கிறது, எல்லாவற்றையும் நாங்கள் சிதறடிப்போம் என்று அவருக்கு முன்னாலே சத்தியம் செய்கிறோம். இவர் இந்த சண்டேஸ்வரர் தான் இந்த சாட்சியம், அதாவது பக்குவமடைந்த ஆன்மாவினுடைய சாத்தியம், பரமுத்தி பெற்ற ஆன்மாவினுடைய இருவினையொப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம் எல்லாம் நேர்ந்து பரமுத்தி அடைந்த ஒரு ஆன்மா சண்டேஸ்வரர். அவர் பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார். சண்டேஸ்வரருக்கென்று ஆலயத்திலே தனித்து திருவிழாக்கள் வைப்பார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இது எல்லாம் செம்மையாக சிறப்பாக நல்லூரான் சந்நிதியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெள்ளை நிறத்தினுடைய மேன்மை இன்றைக்கு உணர்த்தப்படுகிறது. ஆக மொத்தத்திலே ஒரு அருமையான அருளல் மறைத்தல் என வருகிற இந்த மூர்த்தங்களை காலையிலேயே தீர்த்தம் அருளல் மூர்த்தத்தினுடைய உச்சம். அந்த வகையில் இது இன்னும் உச்சமாக இந்த திருவிழா அமைந்திருக்கிறது. எல்லோரும் அந்த ஆன்மா பக்குவப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணப்பாங்கு எங்களுக்குள்ளே, இது சைவ சித்தாந்த மண். அந்த வகையில் சித்தாந்த ரீதியாக எங்கள் திருவிழாக்கள் அணுகப்படுவது வழக்கம். அந்த நிலையில் நான் சற்று கடினமான விடயங்களை சொல்லியிருப்பேனோ என்று எனக்குள்ளேயே ஒரு சிந்தனை எழுகிறது. இருந்தாலும் யாழ்ப்பாணத்திலே ஒரு காலத்திலே அது கந்தபுராண கலாசாரம், யாழ்ப்பாண கலாசாரம் என்று பண்டிதமணி குறித்தார். எனவே இந்த சைவ சித்தாந்தவாதிகள் இருக்கிற மண் யாழ்ப்பாண மண். அந்த வகையில் சைவ சித்தாந்த அடிப்படையிலே தான் திருவிழாக்கள் இடம்பெறுகின்றன. சைவ சித்தாந்த நோக்கிலே இன்றைக்கு அருளல் மறைத்தல் ஆகிய செயற்பாடுகளை முருகப்பெருமான் எங்களுக்கு உணர்த்தி கொண்டு செல்கிறார் என்கிற வகையில் எல்லோரும் முருகப்பெருமானை நினைத்து வழுத்தி அவருடைய அருளுக்கு பாத்திரமாவோம்.